தமிழக முதல்வர் ஸ்டாலின் சமீப மாதமாக பொது நிகழ்ச்சிக்கு சென்றாலும் அங்கே அதிக அளவில் வீடியோவை எடுத்து வெளியிட்டதால் விளம்பர ஆட்சி என்று விமர்சனம் எழுந்து வந்தது. அப்படித்தான் வீடியோவில் இளைஞர்கள் தன்னை அப்பா என்று அழைப்பதாக ஸ்டாலின் பேசியது சர்ச்சையான நிலையில் அடுத்ததாக உதயநிதி இதேபோல் வீடியோ போட தொடங்கியுள்ளார். முதல்வர் மக்கள் மீது அக்கறை இல்லாமல் போட்டோஷூட் நடத்துவதாக வரும் விமர்சனத்திற்கு மத்தியில் உதயநிதியின் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. சென்னை தீவுத்திடல் அருகே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்கச் சென்ற நிலையில் அங்கே இளைஞர்கள் விளையாட்டு உபகரணங்களை கையில் வைத்துக் கொண்டு நடனமாடி அவரை வரவேற்றனர். கிரிக்கெட் பேட், டென்னிஸ் பேட் என விளையாட்டு பொருட்களுடன் நடனமாடினர். இந்த வீடியோ தான் தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. முன்னாள் முதல்வர் கலைஞர் இதுபோன்று வீட்டில் அமர்ந்து கொண்டு மானாட மயிலாட நிகழ்ச்சியை பார்த்து மகிழ்ந்தார். அவரை தொடர்ந்து மகன் ஸ்டாலினும் தெருவில் மக்களை ஆட வைத்து ரசித்து வந்தார். இப்போது பேரன் உதயநிதியும் இளைஞர்களை சாலையில் ஆட வைத்து காரில் அமர்ந்தபடி பார்த்து ரசிக்கிறார். பெண்ணியம் பேசும் திமுக மேயரை சாலை ஓரத்தில் நிற்க வைத்து வேடிக்கை பார்ப்பது சரியா என்ற கேள்வியை முன்வைத்துள்ளனர். கடந்த சில மாதத்திற்கு முன்னதாக நடந்த சட்டமன்ற கூட்டத்தில் விளையாட்டுத்துறை சார்பாக மானிய கோரிக்கை நடந்தபோது அதில் கலந்து கொள்ளாமல் இருந்தார். இதுவே மற்ற அமைச்சர்களாக இருந்தால் சும்மா விட்டிருப்பாரா முதல்வர் ஸ்டாலின்? காரை விட்டு வெளியே வந்து பார்க்க மாட்டாரா? இரவு நேரத்தில் எழுந்திருக்கும் துணை முதல்வர் உதயநிதி பொங்கல் நேரத்தில் வெளியே வர சொன்னால் எப்படி? இதனால் தான் காரில் அமர்ந்து பார்த்துள்ளார் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் துணை முதலமைச்சர் அவர்கள் வருவது தெரிந்தவுடன் இளைஞர்கள் தாமாக முன்வந்து நடனமாடி அவர்களை மகிழ்வித்தது போன்ற ஒரு பொய் தோற்றத்தை ஏற்படுத்தி எதற்காக இந்த வீண் விளம்பரம்? துணை முதல்வர் அவர்கள் வரும் நாளறிந்து நடனக்குழுவினருக்கு பணம் செலுத்தி பல கட்ட பயிற்சிகள் செய்துதான் இந்த நடனத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி இருந்தும் மக்கள் மனதில் வழிந்து ஒரு பொய் தோற்றத்தை ஏற்படுத்துவது என்பது பெரியார் வழிவந்த கட்சிக்கு அழகல்ல என்று அட்வைஸும் பறந்துள்ளது. திராவிட மாடல் அரசு என பெருமையாக பேசும் திமுகவினருக்கு எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அங்கே பெண்களை ஆட வைத்து ரசிப்பதைத்தான் வேலையாக வைத்துள்ளனர். சேலத்தில் இளைஞரணி கூட்டம் நடக்கையில் இதுபோன்று ஆட்டக்காரர்களை ஆட வைத்து மகிழ்ந்தார்கள். மக்களுக்கான ஆட்சியின் அப்பாவும் மகனும் போட்டோ ஷூட் எடுத்து மகிழ்கிறார்களே தவிர பொதுமக்களை ஒருபோதும் நினைத்து பார்ப்பதில்லை என கூறப்படுகிறது. கோபாலபுரத்தின் வரலாறை இணையத்தில் பங்கம் செய்யப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.